அவர் என்ன சொல்றாரு? ஞானி எங்கே? வேதபாரகன் எங்கே? இப்பிரபஞ்ச தர்க்க தீர்க்கதரிசி எங்கே? இவ்வுலகத்தின் ஞானத்தை தேவன் பைத்தியமாக்க. Believing in yourself first secret of success. ஒரு ஓட்ட பந்தயத்துல ஓடுறாங்கன்னு வைப்போம். ஒரு வசனம் சொல்லுது, பந்தய சாலையிலே ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள். ஒரு எதிரி இருக்காங்க அப்படின்னாலே நாம வளர்கிறோம்னு அர்த்தம். அதே நேரத்துல நிறைய எதிரிகள் நமக்கு இருக்கிறாங்கன்னா நம்ம வளர்ந்துட்டோம்னு அர்த்தம். இந்த ரூபாய் நோட்டு மேல மக்கள் மதிப்பு வச்சிருக்காங்கன்னா நாமளே நம்மளை நம்பிக்கிட்டா நாம இன்னும் எவ்வளவு முன்னேறலாம் நினைச்சு பாருங்க. ஏன் அப்படி சொல்லியிருக்கிறாருன்னா, அவர் சர்வலோகத்தையும் படைத்த பிதா, பிதா குமாரன் பரிசுத்தாவி திரியேக. Never I cannot, how can I, என்னால எல்லாமே செய்ய முடியும். ஒரு காடு பற்றி எரிவது இறுதியில என்ன ஆகும்? அதோட புகையோ இல்ல அது இருந்த இடமோ ஒரு துளி கூட நாம அதை கண்டுபிடிக்க முழங்கால் சாதிக்கும்னு நிறைய பேர்கிட்ட நீங்க சொல்லுவீங்க. மூளையால் முடியாதுன்னு யோசிக்காது.